சங்கராம் அவள விடுன்னு சொல்ற இல்லனா இந்த ஏரியால இருந்து நீ சிங்கிள் பீஸா வெளியே போக மாட்டேன் புரிஞ்சுதா நான் அவளை விட்டுடவா இதோ விட்டுட்ட நீ என்ன ஒரு சிங்கிள் பீஸா அனுப்புவியா நீ என்ன இந்த சங்கராமையே ஒரு சிங்கிள் பீஸா அனுப்புவியா சங்கராம் சங்கராம் நான் கெஜ்ஜி கேக்குறேன் இந்த மதுரலாம் பண்ணாத அவளை விட்டுடு நான் கையெழுத்து கும்பிட்டு கேட்கிறேன் சாரி சொல்றேன் அவளை விட்டுடு அடி வாங்கணுமா இவன் என் ஜீப்ல ஏத்து இல்ல சார் இவரு உயிரை நம்ம எந்த தப்பு செய்யலாம் நமக்கு எதுவும் ஆகாது அப்புறம் இவனுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க இரண்டு நாட்களுக்கு முன் இரவு நேரம் சென்னை நகரத்தின் விளக்குகள் மெதுவாக அணைந்து கொண்டிருந்தது கடற்கரை ஓரத்தில் இருந்த சின்ன சின்ன கடைகளையும் அடைக்கும் நேரமானது அதில் ஒன்று யஷ்பாலின் கடை அட டீக்கார தம்பி தம்பி எனக்கு ஒரு மசாலா டீ கொடுப்பா அண்ணா ரொம்ப சாரி இப்போ கடையை மூடிட்ட டீயும் தீந்து போச்சு நீங்க காசு வச்சுக்கோங்க காலையில வாங்க நான் உங்களுக்கு நல்ல மசாலா ஏலக்கா போட்டு டீ தர ஆனா தம்பி எனக்கு இப்பதான் டீ குடிக்கணும் போல இருக்கு நீ என்ன காலையில வர சொல்ற சரி அப்போ ஒண்ணு செய்யலாம் நம்ம வீடு பக்கத்துல தான் இருக்கு என் பைக்கும் இங்கதான் இருக்கு நான் என் வீட்டுல போய் ஒரு கப் டீ தரேன் இல்ல இல்ல நான் அப்புறமா குடிக்கிறேன் இல்ல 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 தயங்காதீங்க வாங்க நான் டீ தரேன் நம்ம வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு கடற்கரை பக்கத்துல கடற்கரை பக்கத்துலயா ஆமாமா கடற்கரையில பக்கத்துல தான் சீ பேசிங்ல நம்ம வீடு கடலுக்கு எடுத்தாப்புல தான் இருக்கு ஜன்னல திறந்தா கடலை பாக்கலாம் நீங்க டீ குடிக்கிறதோட வேறதையும் குடிக்கலையே இல்லல நான் நிஜமா சொல்றேன் என் மேல சத்தியமா சொல்றேன் நான் பொய் சொல்லல எங்கேயேதான் நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் போனா அங்க குடிசைகள் தெரியும் அதுல ஒண்ணு என் வீடு குடிசையா ஆமா நீ நல்லா ஜோக் பண்ற இன்னொரு நாள் போலாம் சரியா சரிண்ணா கண்டிப்பா கண்டிப்பா இவர்தான் பைசான் மியான் இவரது வடப்பாவ் கடையில் வியாபாரம் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருந்தது நீ அவரை நல்லா சமாளிச்ச இல்லைனா அவர் இன்னைக்கு ராத்திரி உன டார்ச்சர் பண்ணிருப்பாரு அப்படி இல்ல நம்ம கடைக்கு மக்கள் அவ்வளவு நம்பிக்கையோட டீ குடிக்க வராங்க நம்ம அவங்கள நல்லா கவனிச்சுக்க வேண்டாமா சரிதான் சரி யஷ்பால் எனக்கு ஒரு டிப்ஸ் கூடு இன்னைக்கு பிசினஸ் நல்லாவே போல பார் தம்பி வியாபாரம் சூப்பரா போகணும்னா புது உலகத்தோட டேஸ்ட புரிஞ்சுக்கணும் வெரைட்டியை புரிஞ்சுக்கணும் அப்புறம் என்ன வியாபாரம் தானே நடக்க ஆரம்பிச்சிடும் புரிஞ்சுதா அட யஷ்பால் நீ சத்தியமா டயலாக் எல்லாம் மாசா பேசுறப்பா இது டயலாக் இல்ல இது பிசினஸ் புரிஞ்சுதா அப்புறம் ஏன் டிவி இருக்க அங்க போ அதுக்கு என்ன பேரு ஃபிலிம் லைன் நீ நல்லா பேசுற பாக்கவும் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க ஆமா ஆமா என் மாமா பாலிவுட்ல உட்காந்துருக்காரு எனக்காக காசு போட்டு என்ன ஹீரோ ஆக்குவாரு இப்ப நீ வீட்டுக்கு போ உன் மனைவி உனக்காக காத்துட்டு இருப்பா போ சரி சரி நாளைக்கு வந்து மீடியா சொல்லு வாழ்க்கையில் பெரிய ஆசைகள் இல்லை என்றாலும் யஷ்பால் தன்னுடைய சாதாரண வருமானத்தில் மகிழ்ச்சியாக இருந்தான் அவன் இந்த உலகத்திற்கு முன் ஒரு நல்ல நேர்மையான மனிதனாக இருக்க முயற்சி செய்தான் மழை வந்துச்சுனா நம்ம காசு எல்லாம் காலி ஆயிரும் நம்ம இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் வீணா போயிடும் திடீரென்று யஷ்பால் சாலையோரம் ஒரு பெண் மயக்கத்தில் படுத்திருப்பதை கண்டான் இவ யாரு இங்க வெள்ளை ட்ரெஸ்ல படுத்திருக்கா பேபி சசா இருக்க கூடாது கடவுளே எக்ஸ்கியூஸ் மீ ஏ பொண்ணு ஏன் எழுந்திருக்க மாட்டேங்குறா எவ்வளவு அழகான பொண்ணு எவ்வளவு விளைய இருந்தா டிரஸ் போட்டிருக்கா இவ ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி தெரியுது மூச்சு விடுறா நாடி துடிப்பா இருக்கு அட கடவுளே கெட்ட வாட கூட வருது சத்தியமா சொல்றேன் எவ்வளவு தான் குடிச்சிருக்காளோ தெரியல யாராவது இவ கூட என்ன பாத்தா கடவுளே சத்தியமா நான் மாட்டிக்குவ இப்படி ராத்திரி தனியா அவளை விட்டுட்டு போகவும் முடியாது என்னடா தம்பி செய்யறது இல்ல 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 என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது யஷ்பாலுக்கு இப்படி ஒரு அழகான பொண்ணு இப்படி ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தனியாக விட மனமில்லை அதனால் அவளை வீட்டுக்கு அழைத்து செல்வதுதான் சரி என்று நினைத்தான் இந்த தான் யஷ்பாலின் வாழ்க்கையின் திருப்புமுனை என்றே கூறலாம்

தான் யாருனே தெரியாத அளவுக்கு கண்ட இடத்துல கிடப்பாங்க அந்த பொண்ணை வீட்டிற்கு மட்டும் அழைத்து வராமல் இருந்திருந்தால் அந்த ஆள் அரவமற்ற இடத்தில் அவள் வேறு யாரிடமாவது சிக்கி சின்னாபின்னமாக இருப்பாள் என்று நினைத்தான் யஷ்பால் ஐயோ நம்ம ட்ரெஸ் நினைச்சு போச்சு நாமளும் மாத்திக்கலாம் இவளால ரூமே ஜோலிக்குது இப்போ இவளை எப்படி வீட்டுக்கு அனுப்புறது என்கிட்ட போனோ ஐடியோ இல்ல அப்புறம் இவ இவ்வளவு குடிச்சிருக்கா அடுத்த பத்து மணி நேரத்துக்கு எழுந்திருக்க மாட்டா இவளோட துணியும் நினைச்சு போச்சு நான் மாத்தலனா அவளுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும் கடவுளே என்ன ஏன் இப்படி ஒரு சங்கடத்துல மாட்டி விட்ட

கடவுளே நான் நல்லா மாட்டிக்கிட்டேன்னு நினைக்கிறேன் யஷ் அந்த காடில் என்ன பார்த்தான் அவனுக்கு ஏன் அவ்வளவு அதிர்ச்சி ராத்திரி ரெண்டரை மணிக்கு யார் கதவு தட்டுறது யஷ்பாலின் டென்ஷன் அதிகமானது தெரியாத பெண்ணுடன் யாராவது அவனை பார்த்து விட்டால் பிரச்சனையாக விடும் என்று பயந்தான் யஷ்பால் சார் அடடா இந்த ஸ்ருதி நடராத்திரில எதுக்கு இங்க வந்தா அவளுக்கு ஒரு வேலை இந்த ரூம்ல நம்ம கூட ஒரு பொண்ணு இருக்கானு தெரிஞ்சு போச்சுன்னா கடவுளே நமக்கு அசிங்கமா போயிடும் தூங்கிட்டீங்களா சார் வெளியே நின்று கொண்டிருந்தவள் அவனது பக்கத்து வீட்டு காரப்பேன் மற்றும் அவனுடைய நல்ல தோழி என்னாச்சுமா நான் உள்ள துணி மாத்திட்டு இருந்தேன் நீ நல்லா இருக்கியா

குட் நைட் கடவுளே கடவுளே நீ என் வாழ்க்கையில வந்து எனக்கு பெரிய தொந்தரவு கொடுத்துட்டு இருக்க இந்த டிசைனர் துணியை எப்படி காட்டுறது எப்படி காட்டுறதுன்னு தெரியல எனக்கு எதுவுமே புரியல கடவுளே எனக்கு ஒரு வழிகாட்டு உடை மாற்றுவதற்கு யஷ் மிகவும் பயந்தான் ஆனால் மறுபுறம் அந்த பெண்ணுக்கு குளிரால் இருமல் வர ஆரம்பித்தது யஷ் தனது ரூமில் லைட் வெளிச்சத்தை குறைத்துவிட்டு தனது கண்களை மூடிக்கண்டு எப்படியோ அந்த பெண்ணுக்கு ஆடைகளை மாற்றிவிட்டான் அடராமா இந்த பொண்ணு காலையில எழுந்திருக்கும் போது ஒரு தெரியாத மனுஷனை அப்புறம் பண்ணிருவா கடவுளுக்கு எல்லாம் தெரியும் நம்ம எல்லாம் சுத்தமான மனசுக்காரங்க அதனால அவர் நம்மளை எந்த பிரச்சனையும் சந்திக்க விட மாட்டாரு எனக்கு நம்பிக்கை இருக்கு கடவுளே ஒரு இந்த நல்ல காரியத்துக்காக மேடம் ஒரு பரிசு கொடுப்பாங்க அரிசா நம்மளை கல்யாணம் பண்ணிப்பாங்க நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க அதுவும் கூட நடக்கலாம் யஷின் பார்வை அந்த கார்டின் மீது பட்டதும் அந்த காடு சாதாரண காடு இல்லை என்று யஷ் புரிந்து கொண்டான் நூறு கோடிக்கு மேல் பேங்க் பேலன்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மாதிரி கார்டுகள் கிடைக்கும் என்று இன்டர்நெட்டில் படித்திருந்தான் அகர்வால் அந்த பெயரை படித்ததும் இந்த பெண் யார் என்று யஷுக்கு புரிந்தது சென்னையில் உள்ள டாப் கம்பெனிகளில் ஒன்று அகர்வால் குரூப் மேலும் இந்த பெண் மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவர் ஐயோ கடவுளே எனக்கு என்ன ஆகுமோ இந்த மேடம் முன்னாடி நம்ம சின்ன கொசு மாதிரி அப்படி இருக்கும்போது போது இவங்களை கல்யாணம் பண்ற கனவுலாம் கண்டுட்டு இருக்க யஷ்பால் தூக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தான் ஆனால் அப்போது அவனுக்கு தெரியவில்லை எங்கேயோ அவளை நோக்கி அவன் ஈர்க்கப்பட்டுக் கொண்டிருந்தான் என்பது அடுத்த நாள் காலையில் யஷ் எழுதிருக்கும் போது கியாரா அவன் பக்கத்தில் இருந்தாள் அவளது கை யஷின் மார்பின் மேல் இருந்தது யஷ் கையை நகர்த்தி கொண்டான் உண்மையை சொல்ல வேண்டுமெனில் இதுவரையில் யஷின் அருகில் எந்த பெண்ணும் இவ்வளவு நெருக்கமாக வந்ததில்லை

உங்களுக்கு புரியுதா நீ யாரு நீ யாருன்னு கேட்ட அமைதியா இருங்க நான் யாருன்னு சொல்றேன் நான் எல்லாத்தையும் சொல்ற அட அமைதியா இருக்க அமைதியா இருங்க மேடம் அமைதியா இருக்க நீங்க நேத்து ராத்திரி எவ்வளவு குடிச்சிருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா நேத்து ராத்திரி நீங்க கடற்கரையில படுத்துருந்தீங்க நீங்க எவ்வளவு குடிச்சிருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியாது புயலும் மழையோ இருந்துச்சு இருந்தாலும் உங்களை என்னால் எழுப்ப முடியல உங்களுக்கு புரியுதா கடவுள் என்ன உங்ககிட்ட அனுப்பி வச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க நான் உங்களுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் இல்லைன்னா கடவுளுக்கு தான் தெரியும் நேற்று என்ன நடத்திருக்கோன்னு உங்களுக்கு புரியுதா பீச் ஆமாம் இங்கே இங்கே தான் பாத்ரூம் இருக்கு இங்கே தான் இருக்கு எங்கே போகிறீங்க இங்கே தான் பாத்ரூம் இருக்கு நீங்கள் போகணுமா உங்கள் ஹில்ஸையும் எடுத்துக்கோங்க அந்த பெண் அழுது கொண்டு எதுவும் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டாள் அது யஷுக்கு வருத்தத்தை கொடுத்தது இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு நன்றி சொல்ல கூட தெரியல நன்றி சொல்றதை விட அகர்வால் சாரோட பொண்ணு நம்ம மேல கேஸ் போட்டா என்ன ஆகும் மாமியார் வீட்டுல போய் சோறு தண்ணி இல்லாம கிடைக்க வேண்டியதுதான் சாயங்காலமானதால் யஷின் கடை கூட்டமாக இருந்தது யஷ் டீ போட்டு கொடுப்பதில் பிஸியாக இருந்தான் ஆனால் அவன் சிந்தனை முழுவதும் நேற்று இரவு மற்றும் இன்று காலையில் நடந்த விஷயங்களில் மட்டுமே இருந்தது அவனால் அந்த நிகழ்வுகளை மறக்கவே முடியவில்லை ஐயோ யஷ்பால் சார் இங்க பாருங்க ஐநூறு ரூபாய் இருக்கு ஆன்லைன்லயும் ஒர்க் ஆக மாட்டேங்குது

அதே சமயத்தில் அதிகமான கஸ்டமர்கள் வரத் தொடங்கினர் பின்னர் அவர்கள் இருவரும் வேலையில் பிஸியாக இருந்தனர் அப்போது ஐந்தாறு வாட்ட சாட்டமான ஆட்கள் அந்த இடத்திற்கு வந்தனர் அவர்கள்தான் அந்த ஏரியாவின் ரவுடிகள் இப்போது அவர்கள் அங்கிருந்த கடைக்காரர்களிடம் மாமூல் வசூல் செய்து கொண்டிருந்தனர் என்ன தம்பி எனக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்க மறந்துட்டியா அடி வாங்கணுமா என்ன பதில் சொல்றது மறுபடியும் வந்துட்டாங்க வேடிக்கை காட்டு இல்ல இல்ல சங்கரம் சார் ஆனா நான் ஏன் போய் சொல்லணும் என்னோட பாக்கெட்ல ஒண்ணுமே இல்ல நான் உங்களுக்கு கொடுத்துருவேன் அடுத்த தடவை புல் அமௌண்டையும் கண்டிப்பா கொடுத்துருவேன் என்னடா என்ன முட்டாளாக்க பாக்குறியா எனக்கு என் பணம் இப்போவே இந்த நிமிஷமே வந்தாகணும் இந்த நிமிஷம் இல்லனா உன் கடைய அடிச்சு நொறுக்கிடுவேன் புரிஞ்சதா நான் ஏதாவது செய்றேன் இல்ல ஏய் உடடா உடடா சங்கிராம் சார் இப்படி எல்லாம் பண்ணாதீங்க எத்தனை தான் இந்த பதிலே சொல்லிட்டு இருப்பேன் எப்ப வாயால பேசக்கூடாது கூடாது கையாலதான் நிறைய கொடுக்கணும் வேண்டாம் வேண்டாம் சங்கராம் சார் யஷ்மால் சார் யஷ்மால் சார் நான் நல்லா இருக்கேன் சுட்டி நீ வீட்டுக்கு போ

சட்டத்தை உன் கையில எடுக்கார சங்கரா சாதாரணி ரூல்ஸ பத்தி பேசுறியா அப்ப நான் சொல்றத கேளுக்கோட்டத்தை நான் தான் உருவாக்குவேன் அத நானே பிரேக் பண்ணுவேன் அப்புறம் நான் சொல்றதை கேளுத காத திறந்து கேளு இங்க இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கங்கிலிருந்து ரெண்டு மடங்கு மாமூல் அதிகமாக குடுக்கணும் புரிஞ்சதா இல்லையா பார் சங்கராம் ஒழுங்கா கிளம்பு போங்க போய் உடைங்க ஸ்ருதி ஸ்ருதி ஓடுகிறது ஸ்ருதி ஓடிக்கிறது ஸ்ருதி ஓடுகிறது ஓடிடு சங்கராம் அவள விடுன்னு சொல்ற இல்லனா இந்த ஏரியால இருந்து நீ சிங்கிள் பீஸா வெளிய போக மாட்டேன் புரிஞ்சுதா நான் நாவல விட்டுடவா இதோ விட்டுட்ட நீ என்ன ஒரு சிங்கிள் பீஸா அனுப்புவியா நீ என்ன இந்த சங்கராமையே ஒரு சிங்கிள் பீசா அனுப்புவியா சங்கராம் சங்கராம் நான் நான் கெஞ்சு கேக்குறேன் இந்த முதல்ல பண்ணாத அவளை விட்டுடு நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன் சாரி சொல்றேன் சாரி சொல்றேன் பிளீஸ் அவளை விட்டுடு போலீஸ்காரங்களே வந்துட்டாங்க ஏய் எல்லாரும் அவங்க அவங்க இடத்துல ஒழுங்க நிலுங்க சார் சார்

ஆனா எலக்ஷன் வர போகுது இல்ல இப்போ உன் அப்பன் கூட உன்னை காப்பாத்த மாட்டான் ஏய் அவனை கூட்டிட்டு போ நீ பெரிய தப்பு பண்ற ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு சார் நான் தான் உங்களை கூப்பிட்டேன் நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துருங்க எஃப்ஐஆர் போடணும் அப்புறம் அவனை அடிச்சது யாரு இவனா இவன் சங்கர்ராமனோட ஆள் இவன் என்ன கொல்லதான் வந்தான் யஷ்பால் சார் அவனை அடிச்சு போட்டு என்ன காப்பாத்தினாரு நிஜமாவா

சரி என்ன செய்ய முடியும்னு பாக்குறேன் குட் ஈவினிங் இன்ஸ்பெக்டர் நான் சங்கராம் சாரோட லாயர் நான் ஒரு பெயில் எடுக்க வந்திருக்கேன் அப்ப ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க நீங்க மினிஸ்டர் ஆளுன்னு நீங்க எப்படி வேணும்னாலும் நினைச்சுக்கோங்க சரி இந்தாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்க ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க அப்புறம் என்னோட கிளைண்ட்ஸ் வெளியே விட்டுருங்க நான் என்னத்த சொல்றது சிஸ்டமே சரியில்லை இதை வாங்கிக்கோங்க இதோ வினோத் சங்கர் அவனோட ஆட்களையும் ரிலீஸ் பண்ணு இன்ஸ்பெக்டர் என்னதெல்லாம் மேடம் இதுதான் சிஸ்டம் நாம என்ன செய்ய முடியும் எப்படியும் ரொம்ப நேரம் ஆச்சு நீங்க வீட்டுக்கு போங்க இன்ஸ்பெக்டர்

இப்ப கிளம்ப யஷ்பால் நீ கவலைப்படாத நான் உன்ன வெளியே கொண்டு வர ஏதாவது ஏற்பாடு பண்ற ஃபாய்சான் தம்பி இப்ப என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணுவாரு நம்ம கண்ணு முன்னாடியே பைல் வாங்கிட்டு அவங்க எல்லா பசங்களையும் கூட்டிட்டு போயிட்டாங்க இப்ப பார் இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்ஸ்பெக்டர் சாரோட டேபிள் மேல ஆறு ஏழு ஸ்வீட் பாக்ஸ் வரும் நல்லா இருக்கும் அப்புறம் நமக்கு என்ன நம்ம ஜெயில்ல பழைய ரொட்டி சாப்பிடுற பழக்கமும் வந்துடும் யஷ்பால் ஏன் ஒளரிகிட்டு இருக்க நான் உனக்காக ஏதாவது செய்வேன்னு சொன்னேன்ல சரி தம்பி மறுபடி சந்திக்கலாம் கிளம்புங்க பேர் என்ன நீ எங்க இருந்து வர எங்க இருந்து வந்தா என்ன சார் என்ன பெரிய வித்தியாசம் நான் மும்பைல இருந்து வர என்னடா உனக்கு சந்தோஷமா சும்மா மாமூல் கொடுத்துட்டு போயிருந்தா முடிஞ்சு போயிருக்கோம் இல்லையா ஆனா இப்ப அவனோ அவளோட மந்திரியோ உனக்கு எதிரா என்னென்ன கேஸ் போடுவாங்கன்னு தெரியல எப்படி சார் கேஸ் போடுவாரு என்ன இது டார்க் சிட்டியா எங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் அடிச்சேன் சும்மா எல்லாம் அடிக்கல அட தம்பி உன்னை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல திட்டுறதான்னு தெரியல நீ ஒரு சாதாரண டீ கடைக்கார நீ அப்போ டீ கடைக்கார மாதிரி தான் நடந்துக்கணும் உன் தகுதிய பாரு அந்த ரவுடியோட தகுதியவும் பாரு எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருச்சு இன்ஸ்பெக்டர் ஆனா நீங்க சொன்னப்பதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு எப்படியும் இது உங்க வேலை விஷயம் நான் புரிச்சுக்கிறேன் பாவம் நீங்க என்ன செய்வீங்க என்னடா சொன்னி நீ பெரிய புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கியா இன்னையில இருந்து உன்னோட பத்து வருஷ பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டை கட் பண்ணியாச்சு புரிஞ்சுதா இன்ஸ்பெக்டர் காம்பளே ஜெய்ஹிந்த் சார் சார் நீங்க யஷ்பால் எங்க சார் நீங்க இந்த தருதலைய பத்தியா பேசுறீங்க இவன் அதே யஷ்பால் தானே அதே டீ ஆமா சார் இவன் தான் மினிஸ்டர் ஆட்களோட சண்டை போட்டு அவனோட ஆட்களை அடிச்சான் இப்ப என்ன பண்றது சார் கேஸ ரெஜிஸ்டர் பண்ண ஆரம்பிக்கவா உனக்கு மூளை குழம்பி போச்சா இவன உடனே விடுதலை பண்ண பட் சார் நான் சொன்னல இப்பவே இங்கேயே மேல இடத்துல இருந்து ஆர்டர் வந்திருக்கேன் இன்ஸ்பெக்டர் காம்ப்ளே அதிர்ச்சி அடைந்தார் போலீஸ் கமிஷனர் ஏன் யஷை காப்பாத்த வந்தார் இது மினிஸ்டரோட தந்திரமா இல்லை சங்காராமின் சதியா யாஷ் நிஜமா, ஒரு சாதாரண டீ கடைக்காரனா இல்லை அவனுக்கு என்று ஒரு தனி அடையாளம் இருந்ததா யாஷ்பாலை காப்பாற்றியது யார்